இன்றைய தினம் வந்து சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ரவி வேலை செய்யும் ஹோட்டலின் ஓனர் வந்து குடும்பத்துடன் வருகிறார்கள். அவர் தன் மகளை அறிமுகப்படுத்தி இனிமே இந்த ஹோட்டலை இவங்க தான் வந்து மேனேஜ் பண்ணுவாங்கன்னு சொல்லிவிட்டு கிளம்புகிறார். உடனே ஹோட்டலுக்கு வந்து ஸ்ருதி வர ரவி ஓனர் வந்திருக்காங்க, ஒரு நிமிஷம் வந்து வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு போகிறார். ஓனர் எல்லாரையும் வந்து கூப்பிட்டு நீங்கள் என்னை வந்து போஷா பார்க்க வேண்டும், நான் உங்களுக்கு நான் பாஷா இருப்பேன் என்று சொல்லி ஸ்ருதி இவன் என்ன போஷா இல்லை லூசாண்டு கேட்குறார். ரவியிடம் வந்து உங்களுக்கு ஹிந்தி தெரியுமா, ஹிந்தி தெரிஞ்சால் நிறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல ஸ்ருதி ஹிந்தியில் பேசுகிறார். யார் இந்த பொண்ணு என்று கேட்க என் ஒய்ஃப் ரவி சொல்கிறார். உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா ரவி, பார்த்தா அப்படி தெரியலையே என்று சொல்லிவிட்டு கிளம்புகிறார். ஸ்ருதி வந்து சாப்பிடு ஷாப்பிங் வந்து போகலாமன்ட்டு கூப்பிட ரவி எனக்கு நிறைய வேலை இருக்குது, புது ஓனர் வேறு வந்திருக்காங்க, நீ சாப்பிட்டுட்டு கிளம்புன்னு சொல்கிறார். மீனா அவரின் அம்மா வீட்டுக்கு வந்து சீதா வேலைக்கு போயிட்டாளா என்று கேட்க அவன் போயிட்டா, ஆனால் இந்த சத்யாவை நினைச்சா தான் எனக்கு பயமாக இருக்குன்னு சொல்கிறார். என்னம்மா என்னாச்சு என்று கேட்க நீ கஷ்டப்படுவதை சொல்லவில்லை என்று சொல்கிறார். என்ன விஷயம் என்று சொல்லு என்று கேட்க அவன் குரூப் ஸ்டடின்னு சொல்லி நைட்டில் போய் தங்குறான். ஆனால் அவன் காலையில் லேட்டாக தான் வாரான். அவர் சட்டையை வந்து துவைக்க எடுக்கும்போது அதில் வந்து சிகரெட் தூள் இருந்தது என்று சொல்ல மீனா அதிர்ச்சி அடைகிறார். மீனாவின் அம்மா உங்கள் அப்பா கால் எடுக்க நின்னாலும் இந்த கெட்ட பழக்கம் கிடையாது, அவர் குடிப்பாருன்னு பயமாக இருக்கு என்று சொல்ல இதற்கெல்லாம் காரணம் அந்த சிட்டி தான், நான் அவனை போய் நாலு வார்த்தை கேட்டுட்டு வாரேன் என்று கோபமாக கிளம்புகிறார். மறுபக்கம் வந்து பிஏவை வந்து ரோஹிணியும் அவரது தோழியும் வந்து சந்திக்கிறார்கள். ரோஹிணி இவ்வளோ நாளாக என்ன டார்ச்சர் பண்ணது பொறுத்துக்கிட்டு, ஆனால் என் பையனுக்கு ஏதாவது ஆச்சுன்னா அவ்வளோதான் என்று கோவப்படுகிறார். கோவப்படாத கல்யாணி, உன் பையனை வந்து நான் என்ன பண்ண போகிறேன், நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணியிருக்கேன், பொண்டாட்டி கிட்ட சிங்கப்பூர் போயிருக்கிறது தான் சொல்லிட்டு இந்த திரும்பி வரும்போது பணம் வேணும் இல்லை, அதனால தான் முப்பது லட்சத்தில் வந்து ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு இருக்குன்னு அதுக்கு காசு ரெடி பண்ணி கொடு என்று கேட்க அதிர்ச்சி ஆகிறார் ரோஹிணி. அவ்வளோ காசு நான் என்ன பண்ணுறது என்று கேட்க உன்னால் முடியும், நீ தான் ஒரு வருஷமாக ஒரு வீட்டில் ஏமாற்றிக்கிட்டு இருக்கியே என்று சொல்ல இரண்டு நாளாக வந்து டைம் கொடுத்துட்டு போகிறார். கடுப்பான ரோஹிணி அதை சித்திக்கிட்ட சொல்லி ஏதாவது பண்ணணும் என்று திட்டம் போடுகிறார். அதுக்கு பிறகு மீனா வந்து சிட்டியை பார்க்க வந்து அவனிடம் வந்து சண்டை போடுகிறார். முதல்ல வந்து சாதுவாக பேசிய அவன் பிறகு வந்து அப்படி தாண்டி பேசுவான் என்று சொல்ல மீனா கோவப்படுகிறார். என் தம்பியை வந்து கெடுக்கிறதே நீதான் என்று சொல்ல ஒரு வேலையை போட்டு அவனுக்கு காசு கொடுத்தா என்னையே கெட்டவன்னு சொல்லுவியா என்று சொல்கிறார். மீனா கோபத்தில் அவனை வந்து அடிக்க கையோங்க பிடித்து கீழே தள்ளி விடுகிறார். மீனாவிற்கு வந்து தலையிலே அடிபட்ட உடனே வந்து முத்து அங்கு வந்து சிட்டியை வந்து அடித்து வெளுத்து வாங்குகிறார். மீனாவுக்கு வந்து தலையில ரத்தம் வர உடனே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டி போய் மீனாவிற்கு என்ன ஆச்சு என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி அடுத்த எபிசோட் மூலம் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம்.